திருக்குறள் கதைகள். கதை எண் இருநூற்று அறுபத்து ஒன்பது. ஆயிரம் நாமங்கள். சிவகாமி கோவிலுக்கு சென்றபோது அர்ச்சகர் சந்நிதியை பூட்ட தயாராக இருந்தார். சிவகாமியை பார்த்ததும் சேவிச்சுக்கோங்கோ என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து நின்றார் அர்ச்சகர். சிவகாமி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு திரும்பியதும் அர்ச்சகர் சற்று தயக்கத்துடன், தப்பா நினைச்சுக்காதீங்கோ, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? தினமும் கோவிலுக்கு வந்து வேண்டிண்டு போறேலேன்னு கேக்குறேன் என்றார். சிவகாமி அழுகையை அடக்கிக் கொண்டு ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டினாள். யாருக்காவது உடம்பு சரியில்லையா? என் வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையா கிடக்காரு. ஏதோ விஷ ஜுரமாம். டாக்டருங்க எதுவும் சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. உயிர் பிழைப்பாரானே தெரியல. சிவகாமிக்கு தொண்டை அடைத்தது. கவலைப்படாதீங்கோ, தினம் கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிறதுக்கு பலன் இல்லாம போகாது. நான் ஒன்னு சொல்றேன், செய்றீங்களா? சொல்லுங்கய்யா. நூற்றி எட்டு தடவை விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்கோ, உங்க வீட்டுக்காரர் எழுந்து உட்கார்ந்துடுவார் என்றார் அர்ச்சகர். எனக்கு அதெல்லாம் தெரியாதையா என்றாள் சிவகாமி. அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. எம் எஸ் அம்மா பாடின விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நாலஞ்சு தடவை கேளுங்கோ. அப்புறம் அவளோட சேர்ந்து ரெண்டு மூணு தடவை சொல்லி பாருங்கோ. அப்புறம் நீங்களே புஸ்தகத்தை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். சரி, நான் சொல்ல ஆரம்பிச்சா சொல்லி முடிக்க எவ்வளவு நாளாகும்? ஒரு தடவை சொல்ல இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அரை மணி நேரம்னு வச்சுண்டா கூட தினமும் காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் சொன்னேன்னா ஒரு நாளைக்கு எட்டு ஆறது பதிமூன்று பதினான்கு நாள்ல முடிச்சிடலாம். ஒரு பட்சத்துல, அதாவது பதினைந்து நாள்ல சொல்லி முடிக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்க சொல்ல ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே பலன் தெரியும். நல்லதையா, என்னால முடியுதான்னு பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் சிவகாமி. அடுத்த சில தினங்களில் ஆஸ்பத்திரியில் இல்லாத நேரங்களில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை அறிந்து கொள்வதில் செலவிட்டாள் சிவகாமி. முதலில் தன் அண்ணனின் உதவியுடன் எம் எஸ் சுப்புலக்ஷ்மி பாடிய விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் ஒலி வடிவத்தை தன் மொபைலில் பதிவு செய்து கொண்டாள். பிறகு ஒரு இயர்போன் வாங்கி அதை எப்போதும் காதில் செருகிக் கொண்டு முடிந்தபோதெல்லாம் திரும்ப திரும்ப அந்த ஒலிப்பதிவை கேட்டுக்கொண்டிருந்தாள். தனியே இருக்கும்போது புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு ஒலிப்பதிவை கேட்டு வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயன்றாள். அர்ச்சகர் சொன்னபடியே இரண்டு நாட்களில் சிவகாமியால் புஸ்தகத்தை பார்த்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிக்க முடிந்தது. அதற்குப் பிறகு இயர்போனை கழற்றி வைத்துவிட்டு புஸ்தகத்தை பார்த்து ஒரு முறை படித்தாள். தடங்களின்றி படிக்க முடிந்தது. அதன் பிறகு நூற்றி எட்டு முறை படிக்கும் பணியை துவங்கினாள். காலையில் சீக்கிரம் எழுந்து நான்கு முறை படித்தாள். மாலையிலோ இரவிலோ நேரம் கிடைத்ததைப் பொறுத்து எப்படியும் உறங்கப் போகும் முன்பு நான்கு முறை படிப்பதென்று வழக்கப்படுத்திக் கொண்டாள்.
நான்கைந்து நாட்களுக்குப் பிறகு சிவகாமியை கோவிலில் பார்த்த அர்ச்சகர், என்னம்மா சஹஸ்ரநாமம் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கே என்றார். எப்படி சொல்றீங்க ஐயா என்றாள் சிவகாமி. உங்க முகத்துல ஒரு தெளிவு தெரிகிறதே. என் வீட்டுக்காரர் முகத்துல கூட கொஞ்சம் தெளிவு வந்திருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சஹஸ்ரநாமம் படிக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அவர் உடம்பு குணமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்றாள் சிவகாமி. நன்னாவே குணமாயிடுவார், நீங்க சொல்லிண்டே வாங்கோ என்றார் அர்ச்சகர். பத்து நாட்களுக்குப் பிறகு கோவிலுக்கு வந்த சிவகாமி அர்ச்சகரிடம், நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிச்சிட்டேன் ஐயா, அவருக்கு ஜுரம் இறங்கிடுச்சு, நாலஞ்சு நாள்ல வீட்டுக்கு அழைத்துட்டு போகலாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் என்றாள். என்னங்க ஐயா இது, எனக்கு நன்றி சொல்லவதாவது? அந்த காலத்துல ரிஷிகள்லாம் தவம் பண்ணி கடவுள்கிட்ட வரம் வாங்குவா. நீங்க என்னன்னா நான் சொன்ன யோசனையை ஏத்துண்டு உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சீக்கிரமே கத்துண்டு உங்க வேலைகள் பொறுப்புகளுக்கு மத்தியில கஷ்டப்பட்டு நூற்றி எட்டு தடவை விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி உங்க புருஷன் உயிரை யமன் கிட்டேந்து மீட்டுண்டு வந்திருக்கேள். உங்களோட தவத்துக்கு பெருமாள் வரம் கொடுத்திருக்கார். கோவிலுக்குள்ள பகவானை தவிர வேற யாரையும் சேவிக்க கூடாது, இல்லைனா நானே உங்க கால்ல விழுந்திருப்பேன் என்றார் அர்ச்சகர். என்னங்கய்யா இது என்றாள் சிவகாமி சங்கடத்துடன். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஏழு தவம் குறள் இருநூற்று அறுபத்து ஒன்பது. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. பொருள்: தவம் செய்வதால் வரும் ஆற்றலை பெற்றவர்களால் யமனையும் வெல்ல முடியும்.